அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் உங்களுக்கு நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல் பக்ரா சூரா தொடர்ச்சி ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதை கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பகரா சூரா 2 வசனம் 232. மேலும் உங்கள் மனைவியர்களான அப்பெண்களை நீங்கள் தலாக் கூறி அவர்கள் தங்களுடைய இத்தாவின் தவணையை அடைந்து முடிந்துவிட்டால் அவர்களின் கணவர்களை திருமணம் செய்வதிலிருந்து அவர்களுக்கிடையில் அவர்கள் நன்முறையில் திருப்தி கொண்டு விட்டால் அவர்களை நீங்கள் தடுக்காதீர்கள். உங்களில் எவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொண்டிருக்கிறாரோ அவர் இதனை கொண்டு உபதேசிக்கப்படுகிறார். இவ்வாறு நடந்து கொள்வது உங்களுக்கு மிக தூய்மையானதும் மிக பரிசுத்தமானதும் ஆகும். அல்லாஹு அறிவான், நீங்களோ அறிய மாட்டீர்கள். வசனம் 233. தங்களுடைய குழந்தைகளுக்கு தம் மனைவிகளை கொண்டே பால் ஊட்டுவதை பூர்த்தியாக்க விரும்புகிறவர்களாக தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு அவை பிறந்ததிலிருந்து 2 ஆண்டுகள் வரை பூரணமாக பாலூட்டுவார்கள். 2 ஆண்டுகள் பூரணமாக பாலூட்டணும்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் பாலூட்டும் இக்காலத்தில் அவர்களுக்கு உணவும் அவர்களுக்கு உடையும் முறைப்படி வழங்குவது தகப்பன் மீது கடமையாகும். எந்த ஓர் ஆத்மாவும் அதன் சக்திக்கேற்றவாறல்லாது செய்யும்படியாக சிரமப்படுத்தப்பட மாட்டாது. ஒரு தாய் தன் குழந்தையின் காரணமாக இன்னும் ஒரு தந்தை தன் குழந்தையின் காரணமாக துன்புறுத்தப்பட மாட்டார். குழந்தையின் தகப்பன் இறந்துவிட்டால் அதனை பரிபாலிப்பது இவ்வாறே வாரிசின் மீது கடமை இருக்கிறது. குழந்தையின் தாய் தகப்பன் இருவரும் சம்பாதித்து ஆலோசனை செய்து குழந்தையின் பால் குடியை 2 ஆண்டுகளுக்குள் மறக்கடிக்க நாடினால் அவ்வாறு செய்வது அவ்விருவர் மீதும் குற்றமல்ல. நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு செவிலித்தாயை கொண்டு பாலூட்டவும் நாடினால் நீங்கள் கொடுக்க வேண்டியதை முறைப்படி ஒப்படைத்துவிட்டால் உங்கள் மீது குற்றமாகாது. நீங்கள் அல்லாஹுவுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹு நீங்கள் செய்பவற்றை பார்க்கக்கூடியவன் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள்.
வசனம் 234. உங்களிலிருந்து எவரேனும் மனைவிகளை விட்டுவிட்டு இறந்துவிட்டால் அம்மனைவியரான அவர்கள் தமக்காக 4 மாதம் 10 நாட்கள் எதிர்பார்த்திருப்பர். இதற்கு மரண இத்தா என்று பெயர். ஆதலால் அவர்கள் தங்களுடைய இத்தாவின் தவணையை அடைந்துவிட்டால் அப்பொழுது தங்களின் நியாயமான முறையில் அலங்காரம் ஏதும் செய்து கொள்கின்றவற்றில் உங்கள் மீது குற்றமில்லை. நீங்கள் செய்வதை அல்லாஹு நன்குணர்கின்றவன். வசனம் 235. இத்தாவிலிருக்கும் யாதொரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளும் நோக்கத்துடன் உங்களுக்குள் பெண் பேசுவதை நீங்கள் சைக்கிணையாக எடுத்து கூறுவதிலோ அல்லது உங்கள் மனங்களில் நீங்கள் மறைவாக வைத்திருப்பதிலோ உங்கள் மீது குற்றமில்லை. ஏனெனில் நீங்கள் இத்தா முடிந்த பின் அவர்களை நிச்சயமாக நீங்கள் நினைவு கூர்வீர்களென்பதை அல்லாஹு அறிந்திருக்கிறான். எனினும் நீங்கள் கண்ணியமான முறையில் சைகிணையாக கூறுவதைத் தவிர இத்தாவுடைய காலத்தில் திருமணத்தை பற்றி அவர்களுடன் இரகசியமாகவும் வாக்குறுதி செய்யாதீர்கள். இன்னும் விதியாக்கப்பட்டது அதன் தவணையை அடையும் வரை இத்தாவின் தவணை முடிவதற்குள் அவர்களை திருமணம் செய்து கொள்ள உறுதியும் செய்துவிடாதீர்கள். உங்கள் மனங்களிலுள்ளவற்றை நிச்சயமாக அல்லாஹு அறிவான் என்பதை நீங்கள் அறிந்து அவன் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹு மிக்க மன்னிக்கின்றவன், மிக சகிப்புத்தன்மையுடையவன் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். வசனம் 236. திருமணம் செய்த பெண்களை நீங்கள் தீண்டாமலும் அல்லது திருமணத்தின் போது அவர்களின் மகரை நிர்ணயம் செய்யாமலும் அவர்களை நீங்கள் விவாகரத்து செய்துவிட்டால் உங்கள் மீது அது குற்றமில்லை. இன்னும் அவர்களுக்கு ஏதும் கொடுத்து பயனடைய செய்யுங்கள். வசதியுள்ளவரின் மீது அவருக்குரிய அளவும் வசதியற்றவர் மீது அவருக்குரிய அளவும் நியாயமான முறையில் அப்பெண்களுக்கு கொடுத்து பயனடைய செய்ய வேண்டும். இது நல்லோர் மீது கடமையாகும். வசனம் 237. மேலும் திருமணம் செய்த பெண்களான அவர்களை நீங்கள் தீண்டுவதற்கு முன் அவர்களுடைய மகரை நீங்கள் குறிப்பிட்டு நிர்ணயம் செய்திருக்க நீங்கள் அவர்களை விவாகரத்து செய்துவிட்டால் அப்பெண்களாகிய அவர்கள் விட்டு கொடுத்து மன்னித்து விட்டாலோ அல்லது யாருடைய கையில் திருமண பந்தம் இருக்கின்றதோ அவர் விட்டு கொடுத்து மன்னித்து விட்டாலோ அன்றி நீங்கள் நிர்ணயம் செய்ததில் பாதி அப்பெண்களுக்கு உண்டு.
மேலும் நீங்கள் மன்னித்து விடுவது, விட்டு கொடுப்பது பயபக்திக்கு மிக நெருங்கியதாகும். ஆகவே உங்களுக்கிடையில் உபகாரம் செய்து கொள்வதில் தயால குணத்துடன் நடப்பதை மறந்து விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை பார்க்கக்கூடியவன். வசனம் 238. ஐங்கால தொழுகையையும் குறிப்பாக அசர் தொழுகையாகிய நடு தொழுகையையும் விடாமல் தொழுது பேணிக் கொள்ளுங்கள். மேலும் தொழுகையில் அல்லாஹுக்கு பயந்து பணிந்தவர்களாக நில்லுங்கள். வசனம் 239. அதனால் எதிரிகளின் தாக்குதலினால் அமைதியாக தொழுகையை நிறைவேற்ற முடியாதென்பதை நீங்கள் பயந்தால் அப்பொழுது நடந்தவர்களாக அல்லது வாகனத்தின் மீது சவாரி செய்தவர்களாக தொழுது கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். தொழுகைக்கு அல்லாஹ் எப்படி ஒரு சிறப்பை கொடுத்துருக்கான் பாருங்க. நீங்கள் பயந்து அப்போது அந்த மாதிரி நிலைமை வந்துச்சுன்னா அப்போது நடந்தவர்களாக அல்லது வாகனத்தின் மீது சவாரி செய்தவர்களாக தொழுது கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். பின்னர் நீங்கள் அச்சமற்றவர்களாக ஆகிவிட்டால் நீங்கள் அறியாமல் இருந்தவற்றை அவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிரகாரம் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். இந்த வசனத்தை இன்னொரு வாட்டி படிக்கிறேன். 239. ஆனால் எதிரிகளின் தாக்குதலினால் அமைதியாக தொழுகையை நிறைவேற்ற முடியாதென்பதை நீங்கள் பயந்தால், எதிரிகளின் தாக்குதலினால் நீங்கள் நிறைவேற்ற முடியாது என்பதை நீங்கள் பயந்தா அப்போது நடந்தவர்களாக அல்லது வாகனத்தின் மீது சவாரி செய்தவர்களாக தொழுது கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் அச்சமற்றவர்களாக ஆகிவிட்டால், பயம் இல்லாதவங்களாக ஆகிவிட்டால் நீங்கள் அறியாமல் இருந்தவற்றை அவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிரகாரம் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அமைதியான முறையில் நம்ம எப்பவும் நார்மலாக தொழுகிற மாதிரி அல்லாஹ் தொழுவ சொல்கிறான். பயந்த நிலையில தான் அப்படி தொழுவ சொல்கிறான். நார்மலாக இருக்கும்போது நம்ம அல்லாஹ் சொல்லி கொடுத்த நபி எப்படி தொழுதாங்களோ அதே மாதிரி நம்ம தொழுவ சொல்கிறான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். வசனம் 240. உங்களிலிருந்து எவரேனும் மனைவிகளை விட்டு இறம்பெய்தும் நிலையில் இருப்பவர்கள் விட்டு செல்லும் தங்களது மனைவிகளுக்காக ஓராண்டு வரை உணவு, உடை போன்றவைக்காக செலவுக்கு கொடுத்து வீட்டை விட்டு வெளியேற்றாது இருக்க வாரிசுகளுக்கு மரண சாசனம் கூறவும். ஆனால் அவர்கள் ஓராண்டிற்குள் தாமதமாகவே வெளியில் சென்று தங்களின் முறைப்படி செய்து கொள்கின்ற அலங்காரம், திருமணம் ஆகியவற்றில் உங்கள் மீது குற்றமில்லை. அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன். வசனம் 241. மேலும் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு தங்கள் இத்தா காலங்களில் முறைப்படி கணவனுடைய சொத்திலிருந்தே உணவு, உடை போன்றவைக்காக செலவினம் பெற பாத்தியம் உண்டு. அவ்வாறு அவர்களுக்கு செலவினம் கொடுப்பது பயபக்தியுடையோர் மீது கடமையாகும். வசனம் 242. நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக தன்னுடைய வசனங்களை அல்லாஹ் உங்களுக்கு இவ்வாறு விளக்குகின்றான். நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக தன்னுடைய வசனங்களை அல்லாஹ் உங்களுக்கு இவ்வாறு விளக்குகிறான். அல்ஹம்துலில்லாஹ். வசனம் 243. நபியே, மரணத்திற்கு பயந்து தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினார்களே, அத்தகையோர்பால் நீர் பார்க்கவில்லையா? அவர்களோ ஆயிரக்கணக்கில் இருந்தனர். அப்போது அல்லாஹ் அவர்களிடம் நீங்கள் இறந்து விடுங்கள் என கூறினான். அவர்கள் இறப்பெய்து விட்டனர். பின்னர் அவர்களை உயிர்ப்பித்தான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது பேரருளுடையவன். எனினும் மனிதர்களின் பெரும்பாலோர் நன்றி செலுத்துவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சி போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.